ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Kallakurichi கள்ளச்சாராயத்தால இதுவரைக்கும் உயிரிழந்தவங்களோட எண்ணிக்கை 55. சிகிச்சையில 100 பேருக்கு மேல இருக்காங்க. இப்ப சிபிசிஐடி போலீசார், அதே மாதிரி ஓய்வு பெற்ற நீதிபதி எல்லாரும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல என்னன்னா, சிபிசிஐடி போலீசார் எப்படி மெத்தனால் தமிழ்நாட்டுக்குள்ள வந்ததுங்கிறத விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மெத்தனால் இங்க தமிழ்நாட்டுல வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்துல லைசன்ஸ் எல்லாமே தேவை. அந்த பிளாஸ்டிக்கு, அந்த ஃபைபரு, மரப்பலகை சேர்த்து தான் மெத்தனால்லாம் வந்து தேவைப்படும் உற்பத்தி பண்றதுக்கு. அதனால லைசன்ஸ் உள்ளவங்க மட்டும் தான் வாங்க முடியும். இப்ப எங்கிருந்து வாங்கினாங்கன்னு ட்ராக் பண்ணிருக்காங்க. பாக்குறப்ப தெலுங்கானால இருந்து ரயில் மூலமாக சென்னை சென்ட்ரலுக்கு வந்து கொண்டு வரப்பட்டிருக்கான்.
ம்ஹ்ம்.
சென்னை சென்ட்ரல்ல இருந்து எடுத்துட்டு பாண்டிச்சேரிக்கு வந்து போயிருக்காங்க. பாண்டிச்சேரியில இருந்து தான் யார் யாரெல்லாம் கள்ளச்சாராயம் காய்ச்சுவாங்களோ அவங்களுக்கு வந்து ஹோல்சேலா விற்கப்பட்டிருக்கிற தகவலை இப்ப சிபிசிஐடி போலீசார் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே சமயத்துல கண்ணுக்குட்டி என்கிற அந்த கோவிந்தராஜ், அவருடைய மனைவி விஜயா, தாமோதரன், அதே மாதிரி சின்னதுரை போன்ற எல்லார் மேலையும் வழக்குகள் வந்து போடப்பட்டிருக்கு. கொலை உள்ளிட்ட நிறைய வழக்குகள் வந்து போடப்பட்டிருக்கு.
ம். ஆமா. இன்னொரு பக்கம் வந்து இந்த கள்ளச்சாராய விவகாரம் பத்தி மா. சுப்பிரமணியம் மருத்துவத்துறை அமைச்சர் அவர் வந்து பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, மொத்தம் 168 பேர் இதனால பாதிச்சிருக்காங்க. 9 பெண்கள், ஒரு திருநங்கை உட்பட அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல வந்து நீங்க சொன்ன மாரி 55 உயிர்கள் வந்து பலியாயிருக்கு. இதுல அவர் இன்னொரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் சொல்றாரு. இங்க குணமடைஞ்சு சிகிச்சை பெற்று குணமடைஞ்சு வீட்டுக்கு போன ஒருத்தர் மீதி ஒரு பாட்டில் அந்த குடிச்சதுல மீதி இருந்ததை திரும்ப குடிச்சிட்டு வந்து அட்மிட் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த அளவுக்கு அறியாத்தனமா இருக்காங்க, விழிப்புணர்வு தேவைப்படுது அப்படின்றாரு. விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியதே இவங்க தான். ஆனா இவர் வந்து இப்படி சொல்லியிருக்காரு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, 10 லட்ச ரூபா கிடைக்குது அப்படிங்கும்போது இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னும் இப்ப விமர்சனங்கள் வந்து வந்துட்டு இருக்கு.
ஆமா,
அதுல என்ன சொல்றாருன்னா, நிறைய பேர் ஏன் இவ்வளோ உயிரிழப்புகள் அப்படின்னா, நிறைய பேர் வந்து இந்த மாதிரி குடிச்சிட்டு வீட்டுக்கு போய் ஒவ்வொரு உறுப்பா அவங்களுக்கு செயல் இழந்துகிட்டு இருக்கு. அதை பயந்துகிட்டு வீட்டிலே இருந்துட்டாங்க. அப்புறம் நம்ம சுகாதார அலுவலர்கிட்ட தான் போய் கூட்டிட்டு வந்து அட்மிட் பண்ணியிருந்தாங்க. கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தா இவ்வளவு உயிரிழப்புகள் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ஓகே. அவங்க மொத்தத்துல விழிப்புணர்வு அவங்களே தான் ஏற்படுத்திக்கணும், அரசாங்கம் எதுவும் பண்ணவே பண்ணாது.
ம். பண்ணாது.
அதே இல்லாம இவ மெத்தனால் சாப்பிட்டா கண் பார்வையெல்லாம் போயிடும் அப்படின்லாம் சொல்றாங்க.
ம்.
அது 10 ml சாப்பிட்டாலே பயங்கர எஃபெக்ட் ஆகுன்றாங்க. உடம்பு முழுக்க வாழ்நாள் முழுக்க அந்த நோயோட தான் வாழ வேணுங்கிறாங்க. இப்ப அவங்க என்ன நினைப்பாங்க குடும்ப உறுப்பினர்கள், இவன் திருப்பி திருப்பி குடிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு செத்து போனா 10 லட்சம் கிடைக்கும் கூட என்ன வாய்ப்பு இருக்கா இல்லையா? இது ஒரு பெரிய சர்ச்சையாவே போய்கிட்டு இருக்கு இந்த 10 லட்ச ரூபா அப்படிங்கிறது.
ம். ஆமா.
இதுல என்னன்னா, கூட்டணி கட்சி திரும்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான அறிக்கையை வந்து கொடுத்திருந்தாரு. கூட்டணியில் இருந்தா கூட, திமுக கூட்டணியில் இருந்தா கூட. இப்ப சிபிஎம் சார்பாகவும் ஆர்ப்பாட்டம் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு கள்ளக்குறிச்சியிலே 25ஆம் தேதி.
ம்.
அந்த அறிக்கையில வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அந்த கள்ளச்சாராயம் விற்கப்பட்ட பகுதின்னு பாக்குறப்ப காவல் நிலையம் பக்கத்துலதான் இருக்கு, மாவட்ட நீதிமன்றம் பக்கத்துலதான் இருக்கு, அரசு அலுவலகம் எல்லாம் பக்கத்துலதான் இருந்திருக்கு.
பல ஆண்டுகளா வியாபாரம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப அரசாங்க அதிகாரிகளுக்கு தெரியாம, காவல்துறைக்கு தெரியாம இது நடந்திருக்கவே முடியாது. அதனால ரொம்ப ஸ்ட்ராங்கான நடவடிக்கை தேவை, அந்த கலெக்டர் நடவடிக்கை தேவை. அதனால கள்ளக்குறிச்சியில நாங்க ஆர்ப்பாட்டம் செய்ய போறோம். கே பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட நிறைய தலைவர்களும் கலந்துக்க போறாங்களாம் சிபிஎம்ல இருந்து.
ம்.
அதே மாதிரி தேமுதிக சார்பாகவும் அனைத்து மாவட்ட தலைமை இடங்கள்லையும் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்த போறாங்களாம் தேமுதிக சார்பாக, அதே ஜூன் 25ஆம் தேதி.
ஓகே. அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து பாமகல இருந்து அன்புமணியும் சரி, ராமதாசும் சரி, இவங்க திமுக எம்.எல்.ஏக்கள் மேல குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. ஒண்ணு வசந்தம் கார்த்திகேயன், இன்னொருத்தர் உதயசூரியன். இவங்க 2 பேருக்கும் இந்த கள்ளச்சாராய வியாபாரத்துல தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்க மேல தொடர்பு இருக்குன்னு இந்த மாதிரி அபாண்டமா ஒரு அரசியல் செஞ்சு ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இவங்க 2 பேருமே வச்சிருக்காங்க. இதை நிரூபிச்சுட்டாங்க அப்படின்னா நாங்க அரசியலை விட்டு விலகிக்கிறோம், நிரூபிக்க முடியலன்னா அவங்க அரசியலை விட்டு விலகணும்னு சொல்லியிருக்காங்க. மான நஷ்ட வழக்கும் போடுவோம்னு இந்த 2 திமுக எம்.எல்.ஏக்களுமே சொல்லியிருக்காங்க.
ரொம்ப உணர்ச்சி பொங்க சட்டப்பேரவைக்கு முன்னாடி வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. சரி, உங்களுக்கு தொடர்பு இல்லாம இருக்கட்டும், உங்க மாவட்டத்துல என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாதா?
ம்.
அது காலங்காலமா நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன பதில்?
ம்.
அது கேட்ட பதில் இல்லையா?
இவங்களுக்கு தெரியாம, இவங்களுக்கு தொடர்பு இல்லைன்னா கூட தெரியாம நடந்திருக்குமாங்கிற கேள்வி இருக்குல்ல, அதுக்கு பதில் சொல்லல அவங்க.
நிச்சயமா. ஆமா, இப்ப தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அதான் எதிர்கட்சிகள் வந்து கேட்க போனாங்க. நேத்து சபாநாயகரே வெளிநடப்பு கூண்டோட வந்து வெளியேற்றினாரு. ஆர் வி உதயகுமார்லாம் தூக்கிட்டு வந்தாங்க.
ம்.
அடம் பிடிச்சு வந்து உள்ளே இருந்து போராடவேன்லாம் சொன்னாரு, தூக்கிட்டு வந்து வெளியே வந்து போட்டாங்க. இன்னைக்கு வந்து நாங்க கள்ளக்குறிச்சி பத்தி பேசியே ஆகணும்னு நாங்க தமிழ்நாடு சட்டமன்றத்துல நீங்க கேள்வி நேரத்துல பேசுங்க அப்படின்னு மாதிரி சபாநாயகர் சொல்ல திரும்ப வாக்குவாதம் நடந்து அதிமுக வந்து வெளிநடப்பு வந்து பண்ணிருக்காங்க.
ம்.
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வந்து என்ன சொல்றாருன்னா, இது வந்து பேச வேண்டிய ஒரு டாபிக், இது நீங்க அப்ப பேசுங்க எப்ப பேசுங்க, இப்ப மானிய கோரிக்கை நடந்துகிட்டு இருக்குன்னா அது எந்த விதமான ஒரு அர்த்தம் என்னால எடுத்துக்கவே முடியல. இதுல திமுக கவுன்சிலர்கள் 2 பேரும் உடந்தையா இருக்குங்கிற தகவலை வந்துகிட்டு இருக்கு.
ம்.
அதே மாதிரி எம்எல்ஏக்கள் பேரும் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அதனால காவல்துறை விசாரிச்சா உண்மை வெளிவராது, சிபிஐ விசாரணை தேவை அப்படிங்கிறத நாங்க கேட்டுக்கிறோம்னு தான் சொல்லிட்டு திருப்பி வந்து கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாரு.
ஆமா. அதே மாதிரி இவரு அப்பாவும் என்ன சொல்றாருன்னா, இந்த கேள்வி நேரம் முடியட்டும், அதுக்கப்புறம் நான் டைம் தரேன் அப்படின்னு சொன்னா நீங்க புறக்கணிக்கிறீங்க, எல்லாத்தையுமே இந்த அதிமுக புறக்கணிச்சிட்டு இருக்காங்க, இந்த விவகாரத்தையும் புறக்கணிச்சு போயிட்டீங்களே, என்னதான் பண்ண போறீங்கிற மாதிரி அவர் வந்து அதிமுக அவர் கவலைப்பட்டுட்டு இருக்காரு.
அது என்னன்னா, மக்கள் அதிமுக புறக்கணிக்கிறாங்களாம், இப்ப அவங்களும் வந்து சட்டமன்றத்தை புறக்கணிக்கிறாங்கிற மாதிரி ஒரு கவிநயமா பேசுறாராம் அவரு.
ம். சட்டமன்றத்தை புறக்கணிக்கிறாங்க ஒரு இதை வந்து
ஆனா என்னன்னா, அதிமுக வந்து தொடர்ந்து வெளியில இருந்தா பேசுறாங்க, இதுல சட்டமன்றத்துல வரையும் அவங்க பேசவே இல்லை இந்த இதை பத்தி. அதனால அந்த பதிவீடுகளும் ஏறி இருக்குமாங்கிறது ஒரு பெரிய கேள்விதான்.
ம். ஆமா.
இதுல என்னன்னா, இப்ப யாரும் டாஸ்மாக்கும் வேணாம், மது விலக்கு அமல்படுத்தணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, கள்ளச்சாராயம் கண்டிப்பா ஒழிக்கணும்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல காங்கிரஸோட எம்எல்ஏ ஹசன் மௌலானா வேற விதமான கோரிக்கை வச்சிருக்காரு தமிழ்நாடு சட்டமன்றத்துல.
ம். ம்ஹும்.
அவர் என்ன சொல்றாரு, டாஸ்மாக்ல மதுங்கிறது விலை அதிகமா இருக்கு, அதனாலதான் கள்ளச்சாராயத்தை நோக்கி வராங்க. இப்ப தமிழ்நாட்டுல கல் இறக்குமதிக்கு அனுமதியே கிடையாது, அதனால கல் இறக்க அனுமதி நீங்க வந்து கொடுத்தீங்கன்னா இது கள்ளச்சாராயத்தை ஒழிச்ச மாதிரி இருக்கும், அதே மாதிரி டாஸ்மாக்ல வாங்க முடியாத அந்த கல்லை குடிச்சு திருப்தி அடைஞ்சுப்பாங்கலாம் சொல்றாரு.
ம். இதுல இல்ல அவரு சொல்றது கல்லு வந்து உடலுக்கு தீங்கு கிடையாதுன்னுலாம் இவங்க சொன்னா கூட, இப்ப கல்லு வந்து எல்லா பக்கமும் இறக்குமதி பண்ணலாம்னு சொல்லிட்டா, அதுல அந்த போதை பத்தலன்னு அதுலயும் மெத்தனால் மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த கலந்தாங்கன்னா, அதுவும் உயிரிழப்புகளுக்கு தான் போய் நிக்கும்.
எப்படி யோசனை சொல்றாங்க பாத்தியா?
அதுலயும் பெரிய ஆபத்து இருக்கு.
அதுல இன்னொன்னு சொல்றேன் வரும், அனுமதி இல்லைன்னு சொல்றாங்கல்ல, எல்லா பக்கமும் கல் இறக்கலேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா?
ஆ. கல்லு. ஆமாமா. அது நடந்துகிட்டு தான் இருக்கு.
கள்ளச்சாராயம் எப்படி வித்துக்கிட்டு இருக்கோ அதை விட பல மடங்கு கல்லு கோயம்புத்தூர், பொள்ளாச்சி இந்த சைடு வந்து பார்த்தோம்னா அந்த சைடு ஃபுல்லா சேலம், இந்த சவுத்துல பார்த்தோம்னா திருநெல்வேலி, நாகர்கோயில் எல்லா இடங்களையும் கல் இறக்கிட்டு தான் இருக்காங்க.
கல்லு வந்து சேலம். ம். ஆமா.
இது அரசாங்கத்துக்கு தெரியாது, காங்கிரஸ் எம்எல்ஏக்கெல்லாம் தெரியாதுலாம் அதிர்ச்சியா தான் இருக்கு.
ஆமா. இல்ல கள்ளச்சாராயத்தையே விட்டுட்டு இருக்கும்போது கல்லு தானேன்னு நெனச்சிருப்பாங்க. சரி ஓகே. இன்னொரு விஷயம் என்னன்னா, சிவசங் ஆ.
அது அவை முன்னவர் வேற சொல்லியிருக்காரு, இதெல்லாம் வித்தியாசமா இருக்கு இவரோட கோரிக்கையெல்லாம் அவர் பேசியிருக்காரு துரைமுருகன்.
ஓ!
இறந்து போயிருக்காங்க, அதை பத்தி பேசணும்னா கல்லுக்கு நீ அனுமதி கொடுங்க, டாஸ்மாக் அதிகமாயிருச்சு, இதெல்லாம் ஒரு பேச்சா அப்படின்னா மக்கள் நினைக்க தோணும் மக்களுக்கு.
ஆ. ஆமா. அதே மாரி பாமக எம்.எல்.ஏ சதாசிவம் வந்து என்ன கேட்டிருக்காரு, மேட்டூர்ல இருந்து திருப்பதிக்கு பேருந்து விடணும். இதுக்கு அமைச்சர் வந்து வழி செய்யணும்லாம் சொல்லி கேட்டிருந்தாரு. அதுக்கு போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, சதாசிவம்னு பேர் வச்சுட்டு பெருமாளுக்கு பேருந்து கேட்கிறாரு அப்படின்னு சொல்ல எல்லாரும் சிரிச்சிட்டு இருந்தாங்க.
ஓ, அடுத்த கவிநயமா
ஓகே. அந்த மாரிலாம் பேசிட்டு இருந்தாங்க.
நான் பால் போடுறேன்ட்டா இவரு சபாநாயகர், அவை புண்டவர், அமைச்சர்கள்ல கவிநயமா இருக்கா தமிழ்நாடு சட்டமன்றம்?
அ அமைச்சர்கள் எல்லாரும் ஆமா.
ஓகே. ஆனா என்னன்னா கவிநயமெல்லாம் பேசலாம், அதுக்கு முன்னாடி இந்த பிரைவேட் ஆப் இல்லைன்னா இஷ்டத்துக்கு டிக்கெட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
டிக்கெட் ரேட் எல்லாம் ஒரு 2000 3000 வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. அதுக்கு நடவடிக்கை எடுங்கன்னா அதுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க, பயப்படுறாங்க.
அது போக்குவரத்து போக்குவரத்து துறை வந்து அதெல்லாம் அப்பப்ப தான் கண்டுக்குவாங்க.
இன்னைக்கு விஜயோடைய பிறந்த நாள், தளபதி விஜய்ன்னு சொல்றாங்க. இப்பெல்லாம் வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்ன்னு தான் எல்லாருமே குறிப்பிடுறாங்க.
ம்.
இதுல முக்கியமா SEEMAN என்ன போஸ்ட் போட போறாருன்னு சொல்லிட்டு தம்பிமார்களா இருக்கட்டும், அதே மாதிரி விஜய் கட்சியில இருக்கிறவங்களும் சரி நிறைய பேர் அவரோட இருந்தாங்க.
ம். ஆ.
அவரு காத்திருந்ததுக்கு வீண் போகலாம் மாதிரி தான் சொல்றாங்க.
என்ன சொல்றாரு?
இதுதான் ஆக்சுவலி உண்மையான ஒரு கவிநயமான ஒரு வாழ்த்தா இருக்கு.
<laughs>
காலங்காலமாய் ஏமாளிகளாய் வாழும் சாமானிய மக்களின் வாழ்வில் சரித்திர மாற்றத்தை கொண்டு வருவதற்காக அரசியல் அடியெடுத்து வைத்து மக்கள் பணியில் தம்மை ஈடுபடுத்தி வெற்றி கொள்ள முனைந்துள்ள எனதருமை இளவல், எனது அன்பு தளபதி, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், என்னுயிர் தம்பி விஜய் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ம். ம். ஆஹா! ரொம்ப ரொம்ப இனிப்பா பேசியிருக்காரு. அதாவது இவரு வந்து ஏமாளிகளா இருந்த மக்கள் கிட்ட ஒரு சரித்திரம் படைக்க தானே இவரும் வந்தாரு. மக்களையே ஏமாளிகள்ன்னு சொல்றாரு அவரு.
ஆமா, அப்ப வேற இப்பதான் வந்து மக்கள் ஏமாளிகள்னா அவங்கள வந்து இப்ப மாநில அந்தஸ்து கிடைச்சிருக்குமா?
ஆமா. இவரு 35,00,000 வாக்குகள் வாங்கியிருக்காரு.
கிடைச்சதுனாலதான் சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
அது நமக்கு தெரியல. அது வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இவரு வந்து வா வாங்கிற மாதிரி தான் கூப்பிடுறாரு, தம்பி என் பக்கம் வாங்கங்கிற மாதிரி 2026க்கு.
கமல்ஹாசன் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.
ஆமா, கமலஹாசன் தெரிவிச்சிருக்காரு. இதுல என்ன எடப்பாடி பழனிசாமி, SP Velumani, Jayakumar, C விஜயபாஸ்கர்னு முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் முதல்வர் உட்பட எல்லாரும் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்க அதிமுகல இருந்து. ஒருங்கிணைந்த அதிமுகவா இருந்துச்சுல்ல, டிடிவி, ஓபிஎஸ் அவங்க எல்லாமும் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. எல்லாரும் எங்க பக்கம் வாங்கன்னு கதவை திறந்து வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க போல.
ஆமா, விஜய்க்கு ஒரு மாசம் இருக்கதான் செய்யுது. இப்ப எப்படி சொல்றாங்க அப்படிங்கிற பட்சத்துல அதிமுக விஜய் நாம் தமிழர் இப்ப இறங்குனாங்கன்னா உறுதியா டிஎம்கே ஆட்சியை பிடிக்க முடியாது, ஏன் எதிர்கட்சியோட வர முடியாது அப்படின்லாம் வந்துட்டு பேசி இவங்க ஆளாளு ஒரு ப்ராபபிலிட்டி வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி என் ஆனந்த் இருக்கார்ல, பொதுச் செயலாளர், தவெகவோட பொதுச் செயலாளர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு ட்விட்டர்ல. அவங்க நிர்வாகிகளுக்கெல்லாம் ஒரு கோரிக்கையும் வச்சிருந்தாங்க. என்னன்னா, தளபதி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு, இந்த பிறந்த நாளை கொண்டாடாம எல்லா மாவட்ட நிர்வாகிகளும் கள்ளக்குறிச்சிக்கு போய் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவங்களுக்கு வேண்டிய பொருட்கள்லாம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் நாங்க கேட்க மாட்டோம்னு சொல்லி பல இடங்கள்ல இந்த கொண்டாட்டங்கள்லாம் இருந்தது. அதுல இங்க ECRல வந்து ஒரு சிறுவன், அவர் பல சாகசங்கள் நிகழ்த்தியிருக்காராம். அவரு அந்த ஓட்டு மேல நெருப்பை பத்த வச்சு உடைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிறந்தநாள் விழால இந்த நிகழ்வையும் சேர்த்திருந்தாங்க. அது பார்த்தா அங்க ஒரு எதிர்பாராத விதமாக அவர் கையில வந்து நெருப்பு பத்திருச்சு. அதுக்கப்புறம் அவரை மருத்துவமனைக்கு கூட்டு போய் அவரும் வந்து இப்ப பேசியிருக்காரு. அந்த சிறுவரும், நான் வந்து 7th படிக்கிறேன், இதுவரையும் 15 வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன், சாதனை பண்ணும்போது இதெல்லாம் சகஜம் தானே அப்படின்லாம் வந்து பேசியிருக்காரு. I will be back அப்படின்ட்டு இருக்காரு. அதனால வந்து இது
அதான் விஜய் என்ன நினைப்பாரு, ஏன்டா கொஞ்சம் சும்மாதான் இருங்களேன்டா, அவனை கொஞ்சம் சும்மா இருக்க சொல்லுங்களேன்டா, இப்ப நேத்து அறிக்கை விட்டேன், அதுக்குள்ள ஏன்பா ஏழரைய கூட்டுறீங்க.
தேவையே இல்லாம என்னைய அதுக்குள்ள இப்படி பண்றீங்களே, எவனுமே என் பேச்ச கேட்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லி அவர் வந்து இப்ப புலம்பிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஜனவரி மாதம் பிரதமர் மோடி நவி மும்பையில அடல் சேதுங்கிற பாலத்தை தொடங்கி வச்சிருந்தாரு. இது கடல் மார்க்கமாக இந்த பாலத்துல இருந்து பயணிச்சு அப்படியே மும்பையில இருந்து கனெக்ட் ஆகலாம்.
ம்.
எவ்வளவு பட்ஜெட்ல இந்த அடல் சேது பாலத்தை உருவாக்கி இருந்தாங்க அப்படின்னா 17,800 கோடி, கிட்டத்தட்ட 18,000 கோடியில இந்த ப்ராஜெக்ட் வந்து அமைஞ்சது.
ம்.
இப்ப கட்டி முடிச்சு ஒரு 6-7 மாசம் தான் இருக்கும். அதுக்குள்ளார விரிசல்லாம் விட்டுருக்குங்கிற வீடியோ பயங்கர வைரலாச்சு. உடனே காங்கிரஸ் தலைவர் நானா பட்டேலா அவர் போய் ஆய்வுலாம் பண்ணியிருக்காரு.
ம். ம்ஹும்.
பாருங்க, அடல் பிகாரி வாஜ்பாயோடைய பேர் வச்சு ஊழல் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் நல்லதே கிடையாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்ஹும். வாஜ்பாய் பேரே டேமேஜ் பண்ணிட்டாருங்கிற மாதிரி மோடியை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதை திறந்து வச்ச மோடியை கூட விட்டுட்டாங்க. ராஷ்மிகா மந்தானா இந்த இதை வச்சுட்டு அவங்க வந்து இந்த பாலம் அப்படி இருக்கு இப்படி இருக்கு, 2 மணி நேரம் போக வேண்டியது 20 நிமிஷத்துல போயிடலாம் அப்படின்லாம் சொல்ல அவங்கள இப்ப வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. இதுதான் அந்த பாலமா அப்படின்ட்டு. இந்த பாலத்துல ஒரு தடவை கார்ல போகணும்னாலே 250 ரூபாயாம். இப்ப கூட கூட்டியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆரம்ப விலை 250 ரூபான்னு சொல்லி தான் அந்த திறந்து வச்சாங்க. அதுக்கப்புறம் பஸ்ஸுலலாம் போகணும்னா பெரிய பஸ் லாரிலாம் போக 830 ருபீஸ் இந்த பாலத்துல போக அப்படின்லாம் சொன்னாங்க. இது பணக்காரர்களுக்கான பாலம் அப்படின்லாம் சொல்லி சர்ச்சையாச்சு. இப்ப அதுல ஒரு ஓட்டையும் விழுந்திருக்கு.
இதுல என்னன்னா, அந்த MMRDAங்கிற நிறுவனம் தான் கட்டுமானமா செஞ்சாங்க. இப்ப வந்து வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்காங்க, பூச்சி வேலைகள்.
ம்ஹும்.
அவங்க என்ன சொல்றாங்க, பாலத்துல விரிசல் விழுகவே கிடையாது, அந்த பாலத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ரோடு இருக்கு, அந்த ரோட்ல தான் விரிசல் வந்து விழுந்திருக்கு.
ஆ.
அது அவ்வளவு பெரிய விரிசல்லாம் கிடையாது, லைட்டான விரிசல் தான். அதெல்லாம் சரி பண்ணிட்டு தான் இருக்கும், தேவையில்லாம பிரச்சனை பண்ண கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்க நிறுவனம் எப்படி சொல்லுவாங்க, சாஃப்டா தான் சொல்றாங்க.
அவங்க ஆனா ஒத்துக்கிட்டாங்க, ரோட்ல விழுந்துருச்சு விரிசல்னு.
அந்த நிறுவனத்தோட அறிக்கை எடுத்துக்கிட்டு பிஜேபி வந்து களமாடிக்கிட்டு இருக்காங்க. தேவை பாலத்திலே விரிசல் விழுகலைங்க, பாலத்துக்கு முன்னாடி இப்போ ரோட்டில் தான் விரிசல் விழுந்துருக்கு அப்படின்னு.
அப்படின்னு இது எங்க விழுந்தாலும் நீங்க போட்ட ரோடு தானேங்கிற மாதிரி இருக்கு. இதுல வேற கட்டுமானங்கள்லாம் மோடிக்கு நெருக்கமானவங்களுக்கு தான் கொடுக்குறாங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. சரி, இன்னொரு பக்கம் UP ல யோகி ஆதித்யநாத்தை பார்த்து பயந்தே எந்த குண்டர்களும் கத்தியோ துப்பாக்கியோ எடுக்கிறது இல்லை அப்படின்லாம் பிரச்சாரத்துல பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான தலைவர் அப்படின்லாம் பாஜக காரங்க சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு வெப் சீரிஸ்லயோ இல்ல படத்துலயோ கூட பார்க்க முடியாத அளவுக்கான ஒரு காட்சி பரேலி அப்படிங்கிற UP ல உள்ள மெயின் சிட்டில மெயின் ரோட்ல வந்து நடந்திருக்கு. 2 குரூப் வந்து அடிச்சுக்கிறாங்க, துப்பாக்கியை வச்சு சுட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த இன்னொரு பக்கம் ஜேசிபியை வந்து நெருப்பு வச்சு விட்றாங்க. அங்கேயும் ஒரு புல்டோசர் நிக்குது, அதை நெருப்பு வச்சு விட்றாங்க. என்ன பிரச்சனை அப்படிங்கிறது இப்போ வரையும் தெரியல. ஒரு குரூப்ல உள்ள சிலரை மட்டும் அரெஸ்ட் பண்ணியிருக்கதா UP காவல்துறை சொல்லியிருக்காங்க. என்ன பிரச்சனைங்கிறத விசாரிச்சுட்டு இருக்காங்களா. ஆனா ஒரு கேங் வார் தான் சொல்றாங்க.
அந்த வீடியோ பார்க்கறவே பயமா தான் இருந்தது. நம்ம அந்த சின்ன வயசுல தீபாவளிக்கு துப்பாக்கி வச்சு விளையாடுவோம்ல, அதே மாதிரி துப்பாக்கி வச்சு ரோட்ல அந்த சைடு இந்த சைடு மாறி மாறி துப்பாக்கியால வந்து சுட்டுக்கிறாங்க.
சுட்டுக்கிறாங்க.
பொதுமக்கள் வேற அங்க போய்கிட்டு இருக்காங்க.
போயிட்டு இருக்க ஒரு ரோடு.
பட்ட பகல்ல இருக்கு. யோகி என்ன பண்ணிட்டு இருக்காரு? இன்னும் தோல்வியில இருந்து மீண்டு வரவே இல்லையா? ஆந்திரால நான் வந்து சிஎம் ஆனதுக்கு அப்புறம் தான் சட்டமன்றத்துல காலெடுத்து வைப்பேன் சபதம் எடுத்துட்டு போயிருந்தார் சந்திரபாபு நாயுடு. அதே மாதிரி திருப்பி வந்திருக்காரு சட்டமன்றத்துல. அவங்களுடைய ஆட்கள், அதே மாதிரி ஜனசேனா ஆட்கள் எல்லாரும் கரகோஷம் எழுப்பி சட்டமன்றத்துல வரவேற்பு வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
அதே மாதிரி இன்னொருத்தர் பேரே வந்து மாத்திருக்காரு. அங்க ஆந்திரா முழுக்க அதான் வந்து பேசு பொருளா மாறி இருக்கு.
ம்ஹும்.
அந்த பிதாபுரம் தொகுதியில தான் வந்து ஜனசேனா கட்சி தலைவர் பவன் கல்யாண் வந்து நின்னாரு.
பவன் கல்யாண்.
அவரை எதிர்த்து வந்து போட்டியிட்டவர் முத்ரகாடா பத்மநாபம். இவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது, பவன் கல்யாண் ஜெயிச்சிட்டானே நான் பேரை மாத்திக்கிறேன், சவால் விடுறேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்த சொல்லியிருந்தா பரவாயில்ல, தெருக்கு தெரு போய் சவால் விட்டுக்கிட்டு இருந்தாரு பவன் கல்யாணுக்கு.
ம். ம். ஓ! இப்ப முன்னாடி பின்னாடி மாத்திருக்காரா அந்த 2 பேர?
இப்ப என்ன பண்ணிருக்காரு, அந்த முத்திரக்காடாங்கிறத தூக்கிட்டு பத்மநாபம் ரெட்டிங்கிறத வச்சிருக்காரு.
ஆ.
அதை சொல்லி எனக்கு யாரும் எந்த நிர்பந்தமும் நான் கொடுக்கல எனக்கு, பட் நான் மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தேன், வாக்கு கொடுத்தேன், அதனால நான் மாத்திக்கிட்டேன்.
அது
ஆனா நான் மாத்திக்கிட்டேன், இனிமேட்டு பவன் கல்யாண் கட்சிக்காரங்க எனக்கு கிண்டல் பண்றதை நிப்பாட்டிக்கணும், என்னால முடியல.
அழுதுருவேன் அப்படின்ட்டு இருக்காரா? ஆனா பாருங்களேன், பேரு வந்து அந்த பேரு தான் இருக்கு. அதுக்கு முன்னாடி உள்ளது ஏதோ ஊரு பேரா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது ஊரு பேரை தூக்கிட்டு இப்ப கேஸ்ட் பேரை சேர்த்திருக்காருப்பா.
இது ஒரு மாற்றமா? அது அவர் ரொம்ப நாளா நினைச்சிருப்பாரு, நம்ம ஜாதி பேரை பின்னாடி போடணும்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல.
அதுக்கு ஒரு வாய்ப்பு பவன் கல்யாண் எழுதி கொடுத்ததுனால மனசளவுல நன்றி சொல்லியிருப்பாரு.
ஆமா, அதே மாதிரி நந்தமுரி பாலகிருஷ்ணா அவரு ட்ரெயின் எல்லாம் பின்னாடி போக சொல்லுவாரு. அவர் வந்தாலே ஸ்கிரீன்ல எல்லாரும் கிளாப்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. அவரும் எம்எல்ஏவா பதவி ஏற்றிருக்காரு. ஆனா ஒரு ஆள் கூட கிளாப் பண்ணல அவருக்கு.
கிளாப் பண்ணல. ஆனா பாரு, அவர் சட்டமன்றத்துல பேசுறப்ப நிச்சு தொடையை தட்டி பேசுவாப்ல, தொங்கலா கொடுக்கா.
அது எதிர்கட்சியா இருக்கும்போது இப்ப ஆளுங்கட்சி ஆயிட்டதுனால என்ன பண்ணுவாருன்னு ஆமா.
இல்ல, எதிர்கட்சிக்கு இல்ல, அங்க ஆளே இல்ல, அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா 11 பேர் தான் இருக்காங்க ஒய்எஸ்ஆர்ல இருந்து.
அதான் பாவமா போனாரு அவரு. ஜெகன்மோகன் ரெட்டி போம்போது ஒண்ணும் கிடையாது. அப்படியே ஐயோ பாவமா போயிட்டு இருந்தாரு பதவி ஏற்க.
ஆமா.
சரி, ஓகே. அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து பதவியை வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேற்கு வங்க காங்கிரஸ் தலைவர் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி அவர் வந்து இன்னைக்கு வந்து நான் ரிசைன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இதை இன்னும் காங்கிரஸ்ல இருந்து அபிஷியலா ஏத்துக்கிட்ட மாதிரி இன்னும் சொல்லல. நேத்து தான் வந்து ப சிதம்பரம் வந்து சந்திச்சிருந்தாரு மம்தா பானர்ஜியை. நேத்து ஒரு 30-35 நிமிஷம் ரெண்டு பேருக்கிட்டையும் ஒரு மீட்டிங் நடந்துச்சு செக்ரட்டரியேட்ல. இன்னைக்கு வந்து அவர் வந்து இல்ல நான் பதவி விலகிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, தலைவர் பதவி வேணான்னு.
ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு, நான் எப்படி தோல்வியிலேருந்து மீண்டு வர போறேனே தெரியல, ஏன்னா 20-25 வருஷமா இந்த தொகுதியில தான் வந்து எம்பியா இருந்தேன், நாடாளுமன்றத்துக்கு போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருந்தேன், ஏன்னா கருப்பை குசும்புகாரன் ராஜ்யசபா எம்பி ஆசைப்படுறாருலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்துல ராஜினாமா வந்து பண்ணியிருக்காரு.
ஒருவேளை இருக்குமோ, ஏன்னா கட்சி பதவி இருந்தா இது கிடையாதுன்னு சொல்லுவாங்களா, இதை ராஜினாமா பண்ணிட்டேன்னு சொல்லி கேட்பாரு.
ஆமாப்பா, அவர் தானப்பா வந்து மாநிலங்களவையில காங்கிரஸ் குழு தலைவராக வேற இருந்தாரு.
ஆமா.
இப்ப திடீர்னு ஒரு நாடாளுமன்றத்திலே போக முடியலன்னா கஷ்டப்படுவாரா இல்லையா?
ம். சரி, இன்னொரு இது வந்து இடைக்கால சபாநாயகரா பர்த்ருஹரி மஹதாப் அப்படிங்கிறவரை நியமிச்சிருந்தாங்கல்ல, அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க காங்கிரஸ்ல இருந்து. என்ன சொல்றாங்கன்னா, இங்க மரபுப்படியே அவர் நடந்துக்கல, இடைக்கால சபாநாயகரா யாரை வச்சுக்கணும் அப்படின்னா அதிக முறை ஜெயிச்சு எம்பி ஆனவங்கள தான் வச்சுக்கணும். அப்படி பார்த்தா காங்கிரஸ்ல கேரளால கொடிக்குன்னில் சுரேஷ் அவர் தான் வந்து ஒரு 8 முறை ஜெயிச்சிருக்காரு, இவர் 7 முறை தான் ஜெயிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த சுரேஷ் என்ன சொல்றாருன்னா, எனக்கு இல்லைன்னா வீரேந்திரகுமார் பாஜக அவருக்கு தான் கொடுக்கணும், ஆனா அவர் மத்திய அமைச்சர் ஆயிட்டதுனால எனக்கு தான் கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அங்க எப்படியும் கேரளா எப்பவுமே கேரளால காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் அடிச்சுக்குவாங்களா, ஆனா பினராயி விஜயன் இதுக்கு குரல் கொடுத்திருக்காரு காங்கிரஸ்க்கு ஆதரவா, சுரேஷுக்கு தான் கொடுத்துருக்கணும், இது எப்படி இவங்க வந்து உயர் சாதி இதை தான் ஆதிக்கத்தை தான் காட்டுறாங்க, அவர் ஒரு தலித் அப்படிங்கிறதுனால அவர் கொடுக்கல சுரேஷுக்கு, அதனாலதான் அந்த மகத்தாபு கொடுத்துருக்காங்கிற மாதிரி பினராயி விஜயனும் சொல்லியிருக்காரு.
ஓகே, சபாநாயகர் ஒரு பஞ்சாயத்து இருக்கு, இடைக்கால சபாநாயகர் எதுக்கு பஞ்சாயத்து வரணும்னு தான் நினைச்சிருப்பாங்க பிஜேபி காரங்க.
ம். அதான் மரபுப்படி இவங்க நடந்துக்கலங்கிறது இதையும் சொல்லியிருக்காங்க.
ஆமா, அதே மாதிரி கனடால ஹர்தீப் சிங் நிஜார் அவர் இறந்து போய் ஓராண்டு ஆனது காரணம் காட்டி அந்த கனடா நாடாளுமன்றத்திலேயே ஒரு நிமிடம் மௌன அஞ்சலிலாம் செலுத்தினாங்க.
ம். ம்.
உடனே இந்தியா எதிர்வினை ஆற்றும்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல, இப்போ ஒரு 4-5 நாள் கழிச்சு எதிர்வினை வந்து ஆட்டிருக்காங்க.
ஓகே.
தீவிரவாதத்துக்கு ஆதரவாக எந்த ஒரு நடவடிக்கையும் இந்தியா ஏத்துக்காது, இந்தியா இடம் அளிக்காதுன்னு வந்து மறைமுகமா சாடிருக்காங்க கனடா கவர்மெண்ட்டை. இன்னும் அந்த ராஜாங்க ரீதியான ஒரு பனிப்போர் நிகழ்ந்துட்டு தான் இருக்கு கனடாவுக்கும் இந்தியாவுக்கும்.
ஓகே. ம்.
ஆனா G7ல போய் நம்ம ட்ரூடோவும் நம்ம ஜியும் வந்து அதெல்லாம் பாத்துக்கலான்ட்டு தான் போனாரு அவரு.
ஜி. போனாரு. அது நேர்ல பார்க்கும்போது அடிச்சுக்க முடியாதுல்ல அதுக்காக. இன்னொரு பக்கம் வந்து இவங்க இப்படி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா, பங்களாதேஷோட அந்த உறவை மேம்படுத்தணும்னு சொல்லிட்டு ஷேக் ஹசீனா 4ஆம் தேதி ஜூன் 4, 5 எல்லாம் இங்கதான் இருந்தாங்க.
இப்பதான் வந்துட்டு போனாங்க, மத்தவங்க கூட கிளம்பி போயிட்டாங்க.
அதான் இங்கதான் இருந்தாங்க.
இந்த மாலத்தீவு அதிபர் கூட கிளம்பி ஒரு நாள் அப்பா கூப்பிட்டாங்க வந்தாங்க, கிளம்பி போலாம், சீனா கோச்சு கிளம்பி போயிட்டாரு அவரு. இவங்க இங்க நின்னு குடியரசுத் தலைவரை பார்த்தாங்க, எதிர்கட்சி தலைவரை பார்த்தாங்க.
இவங்க ராகுல் காந்தியை பார்த்தாங்க.
இதே சில தெரியல, ராகுல் காந்தி பார்த்தாங்க, சோனியா காந்தி பார்த்தாங்க, பிரியங்கா காந்தி பார்த்தாங்க.
எதிர்கட்சி தலைவர்களை பார்த்தாங்கன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல, அவர்தான் தலைவர்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்கல்ல, அந்த செய்திகள் வர்றதுனால வாயில வருது.
அதனால அதனால எல்லாரும் வந்து பார்த்தாங்கல்ல. பார்த்துட்டு 5ஆம் தேதி போனவங்க திரும்ப இன்னைக்கே வந்திருக்காங்க. வந்து டெல்லியில பிரதமர் மோடியோட ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. இரு நாட்டு உறவையும் மேம்படுத்தணும்னு சொல்லி பேசியிருக்காங்க. அதுவும் பொருளாதாரம், பாதுகாப்பு இது ரெண்டை பத்தி தான் மெயின் ஃபோக்கஸா வச்சு பேசியிருக்காங்க அப்படின்னு வெளியுறவுத்துறையில இருந்து சொல்றாங்க.
அவங்களுக்கு இந்தியா விட்டு போறதுக்கு மனசு இல்லைன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு டெல்லி ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஷேக் ஹசீனாவுக்கு.
வங்கதேசமே இந்தியால இருந்து தான் வெளியே போச்சு. இப்ப அவங்க வந்து அடிக்கடி வராங்க இங்க.
படிக்கிற வயசுல படிக்கிறது மட்டும்தான் கஷ்டமா இருந்துச்சு.
படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாமே கஷ்டமா இருக்கு.
பட்டப்பகலில் வீடு புகுந்து திருடி இருக்காங்க ரஸ்கல்.
எல்லாரும் விடிய விடிய செல்லு பார்த்தா நாங்க எப்படி தொழில் பண்றது ஏட்டையா?
ஏட்டையா, பெரியவன் ஆனதும் நிறைய சம்பாதிச்சு பணக்காரனா வாழணும்னு நினைச்சேன்.
அப்புறம் தான் தெரிஞ்சுது நம்ம சம்பாதிக்கிறத வச்சு வாழ்றதே பெரிய விஷயம்னு.
நரேந்திர மோடி ஆட்சியில் சாராயம் குடித்து 100 பேர் செத்து விட்டாரே, மோடி பதவி விலகினாரா? EVKS கேள்வி.
யாரு மதுக்கடைகள் திறப்புக்கு காங்கிரஸ் சார்பா போராட்டம் நடத்திய காமராஜர் கட்சிக்காரரா?
ஐயா ஆமாங்கய்யா.
எந்த
ஆனா டிஎம்கே காரங்க கூட இவ்வளவு சொல்றது இல்லப்பா, ஆனா காங்கிரஸ் இருக்காங்களே சிறப்பா இருக்கு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது ரெண்டாவது நாளா புறக்கணிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. மூன்றாவது நாள் புறக்கணிப்பாராங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா தமிழ்நாடு சட்டமன்றம் 10 மணிக்கு தான் கூடும், இப்பெல்லாம் அரை மணி நேரம் முன்னாடியே கூடுது, 9:30க்கே வந்து கூட்டுறாங்க.
ம்.
ஏன்னா மானிய கோரிக்கை விவாதம் அவ்வளவு இருக்கு, நமக்கு வந்து டைமும் 8 நாள் தான் இருக்கு, அதுக்குள்ள வேகமா எல்லா துறையிலும் வந்து பேசணுங்கிறதுக்கு தான் குறியா இருக்காங்க அவங்க.
விக்கிரவாண்டி தேர்தல் வேற இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் முடிச்சிடணும்னு பாக்குறாங்க.
சீக்கிரம் முடியணும்னு நினைக்கிறாங்க. பட் எடப்பாடி பழனிசாமி ரெண்டாவது நாளா வந்து நான் கோவக்காரன், என்ன பேச விட மாட்டேன்னு வெளிநடப்பு வந்து பண்ணியிருக்காரு. உக்கரமாயிட்டே இருக்காரு அவரு.
விக்கிரவாண்டியும் புறக்கணிச்ச மாதிரி இதையும் புறக்கணிச்சிருக்காரு.
ஆமா, ரொம்ப உக்கரமாயிட்டேன் அப்படின்னு ஒரு விருது வந்து கொடுத்துடலாம் எடப்பாடி பழனிசாமிக்கு.
ஓகே. ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.